ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் தோட்டத்தில் வந்து வெண்டைக்காய் பறிக்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா விதை போட்டு 40 நாளில் வந்து இவங்க வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 40 நாளில் வந்து 9வது தடவை வந்து இப்போ பறிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வெண்டைக்காவை இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா வந்து வெண்டைக்காய் வந்து பெரிய சைஸில் வந்திருக்கு. இதுக்கு உரம் பார்த்தீங்கன்னா செயற்கையான உரம் எதுவும் போடல. ஃபுல்லாகவே வந்து சாணம் அந்த மாதிரியான இயற்கையான உரம் தான் போட்டு இந்த சாகுபடி பண்ணியிருக்காங்க. வாங்க பறிக்கலாம்.
ஸோ போன உடனே பார்த்தீங்கன்னா நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப வந்து காற்று அதிகமாக அடித்ததுனால நான் பேசுனது எதுவுமே கேட்கல. ஸோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா கையில் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு தான் வந்து பறிக்கிறாங்க. ஸோ நான் போன உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு க்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. குட்டி குட்டியாக இருக்கிற வெண்டைக்காய் வந்து நம்ம பறிக்கக்கூடாது. ஸோ நல்லா வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வெண்டைக்காய் தான் நம்ம வந்து பறிக்கணும். அதாவது இந்த சைஸில் இருக்கக்கூடிய வெண்டைக்காவை தான் நம்ம பறிக்கணும். அடுத்தது சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வெண்டைக்காய் வந்து அடுத்தது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இவங்க வந்து பறிக்கிறாங்க. அந்த பாத்தி கட்டியிருக்காங்க இல்லையா, அதுலேயே போயிட்டு அவங்க லைன் லைனாக வந்து அவங்க பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பறிக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறனால ரொம்ப அழகாக வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒன்று ஒன்றா தெரியதை வந்து நான் பறிச்சிட்டு இருந்தேன். இதில் வந்து வெண்டைக்காய் சாகுபடியில் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு அப்படின்னு சொல்றது நம்ம பார்க்கலாம். அது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா உழவு வந்து உழுதுட்டு நம்ம வந்து நிலத்துல உழவு வந்து விழுதுட்டு நல்ல ஒரு உரம் போட்டு அதுக்கப்புறம் விதை போட்டு ஊனிட்டு பார்த்தீங்கன்னா பாத்தி கட்டிட்டு வந்து நம்ம ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான தனியான செலவு தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இது எனக்கு புதுவிதமான அனுபவமாக தான் இருந்தது. ஆனால் ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. மனசுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு சூழலில் வந்து வேலை பார்க்கறதுனால ரொம்பவே மனதுக்கு இதமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காய் வந்து வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா விதையை வந்து போட்டுட்டு 45 நாளில் வந்து இது வந்து காய் வந்துருமா. ஸோ 70 நாள் வரைக்கும் இந்த காயை வந்து நம்ம பறிக்கலாம். இவங்க எப்படி பறிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி பறிக்காமல் வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த காய் பெருசாக பெருசாக பறிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு சைஸ் வந்து இருக்கணும். ரொம்ப முத்துன வெண்டைக்காய் வந்து அவங்க வந்து அதாவது மார்க்கெட்டுக்கு வந்து அனுப்புறதில்ல, அந்த இடத்துல அவங்க வந்து போட்டுடுறாங்க. ஸோ ரொம்ப பிஞ்சு வெண்டைக்காவும் பறிக்கிறதுல, ரொம்ப முத்தி போனதும் அவங்க வந்து பறித்து கொடுக்கறது கிடையாது. ரொம்பவே நியாயமாக அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க வேலையை. இடம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சுற்றி உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அதோட தொடர்ச்சியாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெண்டைக்காய் தான் போட்டிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிச்சா கூட 400 கிலோ கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரம், அதுக்கப்புறம் ஆட்கூலி அந்த மாதிரியெல்லாம் செலவையும் அவங்க வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆள் வந்து இப்போ கிடைக்காதனால ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம இதை பறிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 4 பேராவது அவங்களுக்கு வந்து தேவைப்படுமா. பூ பாருங்க எவ்வளோ அழகா பூத்துருக்குன்னு. வெண்டைக்காயில் உள்ள வெண்டைக்காய் செடியில் உள்ள பூ ரொம்ப அழகா இருந்தது.
இந்த வெண்டைக்காவை அவங்க வந்து சாகுபடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க சந்தைக்கு எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்னு வந்து கரெக்டாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா விலை எல்லா பொருளுமே வந்து விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்க முடியாது. இந்த காய்கறிகளில் விலை திடீர்னு ஏறும் திடீர்னு இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கரெக்டான விலை வந்து எங்களுக்கு சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஒரு நாக்கா வந்து மடிச்சு இப்படி ஒரு டக்குன்னு சொன்னோடனே அது வந்துருது. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து பறிச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எனக்கும் அந்த நாக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. நானும் வந்து நல்லா அழகாக பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். நானே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 பக்கெட் கிட்ட நான் வந்து பறிச்சிட்டு இருந்தேன். அவங்க வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரே லைனில் வந்து ஒரே மாதிரி பறிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் எனக்கு தெரியாதனால அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி ஓடிட்டு இருந்தேன். ரொம்ப காற்று அடிக்கிறனால அங்கே என்ன பேசினாலும் எனக்கு வந்து வீட்டில் வந்து கேட்டதுக்கப்புறம் சுத்தமாக எனக்கு கேட்கல. ஸோ அந்த விவரத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். 70 நாள் கழிச்சு நம்ம வந்து இதே இதில் வந்து நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் செடி ஃபுல்லாகவே நம்ம பறித்து அதுக்கப்புறம் வந்து அந்த செடியை வந்து அழிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் செடியை நம்ம வந்து வெண்டைக்காய் விதையை வந்து அந்த நிலத்துல வந்து போட முடியாது, வேற ஏதாவது போடணும். ஸோ இதுக்கும் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வேலை வந்து இருந்ததுன்னு தெரிஞ்சுது. இதெல்லாம் நமக்கு வந்து புதுசாக இருந்தது. இந்த வேலை தான் செய்வோம் அந்த வேலை தான் செய்வோம் அப்படின்னு இல்லாமல் நமக்கு வந்து எந்த வேலையில வந்து முழு திருப்தி தருதோ அந்த வேலையை நம்ம பண்ணும்போது நம்ம மனசுக்கு வந்து முழு நிறைவோட இருக்கும். எனக்கு வந்து எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து ஏமாத்தாம நம்ம நியாயமா இருக்கிற நமக்கு மனசுக்கு வந்து நியாயம் அப்படின்னு தெரிகிற வேலையை வந்து நம்ம கட்டாயம் பண்ணலாம். இந்த வேலை கண்டிப்பாக நான் சொல்கிறேனே, எனக்கு வந்து ரொம்ப ஆர்வத்தில் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் நாள் அப்படிங்கறனால அந்த ஆர்வம் இருந்ததா அப்படிங்கிறது தெரியல, இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வேலை பண்ணுறதுக்கு. பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆள்காட்டி விரல்ல தான் நமக்கு வந்து வலிக்க ஆரம்பிச்சுது எனக்கு. ஸோ கொஞ்ச நேரம் பறிச்சேன், அதுக்கப்புறம் முதுகு வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து அப்படியே வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்காகவே அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கிறனால கண்டிப்பாக வந்து அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து நம்ம பாராட்டணுங்க. அந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எப்பவுமே சொல்றது நமக்கு வந்த கவலை தான் பெருசு, நமக்கு பண்ற வேலை தான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்பவுமே சொல்லிட்டே இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கு. இதெல்லாம் இந்த லாக்டவுன் பீரியட்ல நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கட்டாயம் இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் நம்ம வந்து அறிஞ்சுக்கணும். இந்த வெண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா இந்த மண்ணு தான் அந்த மண்ணு தான் அப்படின்னு இல்லாம எல்லா வகையான மண்ணுக்கும் வந்து இதை வந்து சாகுபடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதற்கான நோய் தாக்குதல் அப்படின்னு பார்த்தா வெயில்ல வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து வெயில்ல வந்து நோய் தாக்குதல் வந்து அதிகமாக வராது இந்த செடிக்கு. பனிக்காலத்துல வந்து அதிகமாக தாக்குமா. ஸோ இலையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே நல்லா வந்து பூச்சி வெட்டு மாதிரியே வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ வெயில் காலத்துல இல்லாதனால வெயில் காலத்துல காய் கூட அதிகப்படியான விளைச்சல் தரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி காய் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துல தான் அதிகமாக காய்க்கும், பனி காலத்துல வந்து அந்த அளவுக்கு காய்க்காது. இப்போ வந்து மழை வந்து மேகமூட்டத்தோட இருக்கிறனால இவங்க வந்து இன்னைக்கு வந்து தண்ணி வந்து பாய்ச்சல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அந்த வரப்பு ஃபுல்லாவே தண்ணி பாய்ச்சி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மோட்டர் வந்து போட்டு விட்டுருவாங்க, அதுவே வந்து தானாவே முழு தோட்டத்துக்கும் போயிடும். அவங்க பார்த்தீங்கன்னா அங்கங்க நின்று பறிக்காம மொத்தமா ஒரே லைன்ல வந்து பறிச்சுட்டு போனாங்க. ஸோ ஒரு இடத்துல பறிச்சதுக்கு அப்புறம் அவங்க திரும்ப வந்து அந்த இடத்துக்கு அவங்க வரவே இல்லை.
முத்தி போனது பறிக்கும் போது கொஞ்சம் கை இங்க வலிக்குது, மத்தபடி பிஞ்சுன்னா டக்கு டக்குன்னு வருது.
நான் போயிட்டு போயிட்டு வந்த இடத்துக்கே வந்துட்டு இருந்தேன். அப்படியும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய் வந்து அங்கே மிஸ் ஆகியிருந்தது. பார்த்து பார்த்து பறிச்சிட்டு இருந்தேன்.
அவங்க அங்க போயிட்டாங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டாங்க, அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. நான் இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆரம்பிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். எல்லா தொழிலையுமே நமக்கு வந்து நெளிவு சுழிவு இருந்தாலும் ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் இந்த விவசாயி அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மழை வந்து அதிகமாக பெஞ்சாலும் அவங்களுக்கு வந்து கஷ்டம், மழை வராட்டியும் கஷ்டம். அந்த மாதிரியான உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படும். எல்லாமே அவங்கள வந்து பாதிச்சுட்டு தான் இருக்கும். எந்த விஷயமா அந்த உலகத்துல வந்து எந்த விதமான பாதிப்பு வந்தாலும் முதல் அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த விவசாயி மட்டுமே. இங்க வந்து சாகுபடி பண்ற வெண்டைக்காய் எல்லாமே இப்போதான் வந்து அவங்க வந்து சந்தைக்கெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நாள் வந்து லாக்டவுன் அப்படிங்கிறனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. காய்ச்ச வெண்டைக்காவை கூட பறிக்கிறதுக்கும் ஆளு கிடையாது, அதை வந்து ஏற்றுமதி பண்றதுக்கும் இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிதாபமான சூழ்நிலையில தான் அவங்க இருந்தாங்க. இந்த இடம் எல்லாமே முன்னாடி வந்து பூந்தோட்டமா இருந்தது. அதனால வந்து இந்த மண்ணுக்கு வந்து ஏற்கனவே நம்ம வந்து 2-3 வீடியோ நான் போட்டிருக்கேன். எல்லா விதமான காய்கறியா இருந்தாலும் பழமா இருந்தாலும் நிறைய வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து ஒரு பக்கெட் பறிச்ச சந்தோஷத்துல வந்து அப்படியே வந்து பிறந்ததுமே இந்த மாதிரி வெண்டைக்காய் பறிக்கிற ஆள் மாதிரி அப்படியே பெருசா வந்து பில்டப் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமா பறிச்சு அவங்க அங்க பாருங்க சாக்கு ஃபுல்லாவே கொட்டி வச்சிருந்தாங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே பிஞ்சு வெண்டைக்காய் தான். எந்த அளவுக்கு லென்த் இருக்கு அப்படின்னு பாருங்க. நல்லா வந்து காய்ச்ச வெண்டைக்காய். இதே நம்ம வீட்டுல வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய சைஸ் வெண்டைக்காய் அப்படின்னாலே முத்தி போயிருக்கும். இது பாத்தீங்கன்னா நல்லா வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளவு இனிமையா இருந்தது. ஸோ இந்த சாக்கு ஃபுல்லாக அவங்க வந்து போட்டு போட்டு கட்டி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தோட்டத்தில் வந்து தோட்டத்து என்ன சொல்றது முதலாளியா ஓனரா ஏதோ ஒருத்தர் அவர் வந்து கட்டி வண்டியில வச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த சாக்கு கூட அவங்க வந்து வெயிட்டை வந்து தூக்கி வந்து கீழே வந்து இடம் இல்லாமல் அந்த அளவுக்கு சாக்கு போட்டு ஃபுல்லாக வந்து சாக்கில் ரொப்பிடுறாங்க, நிறச்சி வச்சிடுறாங்க. அவங்க வந்து இந்த முள்ளெல்லாம் குத்தாம இருக்கிறதுக்கு ஃபுல் கை வந்து சட்டை போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஃபுல்லாவே கையில வந்து உராசிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் வந்து ரொம்ப ஆர்வக்கோளாறு அப்படிங்கறனால நான் வந்து பறிச்சிட்டு இருந்தேன். நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு சலிக்காம அவங்க வந்து பறிச்சுட்டே இருந்தாங்க. வாய் பேசினாலும் கை வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு எல்லாமே அவங்க வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த செடியை பத்தின ஃபுல் டீட்டெயிலும் அவங்க தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க.
கிராமத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா வெள்ளந்தி மனசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கோபத்தையோ ஒரு டென்ஷனையோ அவங்க காட்டாம ரொம்ப நிதானமா அவங்க பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க எவ்வளோ அழகாக பறிக்கிறாங்கன்னு பாருங்க. நான் அங்கங்கே ஒத்து ஒத்தையாக எடுத்துட்டு இருந்தேன். இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஆள் கூலி தான். ஸோ வந்து இவங்களுக்கு வந்து டெய்லி கூலி கொடுக்குற மாதிரி தான் அவங்க வந்து கூப்பிடுவாங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் போகும்போது 3 பேர் வந்து காய் பறிச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் 1 ஏக்கர் அப்படி பார்க்கும்போது ஒரு 4லேருந்து 5 ஆள் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ஆள் கிடைக்காதனால கூட இந்த மாதிரியான தொழில்களை வந்து சில பேர் பண்றது இல்லை. விவசாயத்துல கூட பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் பறிக்கிறது கூட ஆள் வரதில்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம தான் வந்துட்டோமே, இனிமேல் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில நானும் போய் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தேவை வீடியோ அப்படிங்கறனால நானும் வந்து வெண்டைக்காயை பத்தி சுவாரஸ்யமா நான் வந்து கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்கக்கிட்ட. இங்க பக்கத்துல இன்னொரு தோட்டத்துல பாத்தீங்கன்னா இப்பதான் விதை ஊனிருக்காங்க. அந்த செடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குரோத் ஆகிட்டு இருக்கும். அடுத்து அடுத்து நம்ம வந்து அந்த வீடியோ பார்க்கலாம். இனிமேல் வரக்கூடிய வீடியோ எல்லாமே இந்த மாதிரியான டைப்ல தான் இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க. பாத்தீங்கன்னா தெரியும் அவங்க வந்து ஒரு க்ளவுஸ் போட்டிருக்காங்க, ஒரு க்ளவுஸ் எனக்காக கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. நல்ல காத்து சுத்தி வந்து இடம் வந்து காலியா இருக்கனால நல்ல காத்து அடிச்சுது. ஸோ எந்த விஷயம் பேசினாலும் அந்த அளவுக்கு நமக்கு வந்து கேட்காது. இதுல வந்து நிறைய பாத்தீங்கன்னா பிஞ்சு வெண்டைக்காய் தான் இருந்தது. நிறைய வந்து முத்தி போன வெண்டைக்காய் கிடையாது. 1-2 முத்தி போயிருந்தாலும் அவங்க அப்படியே அங்கேயே வந்து தூக்கி போட்டுறாங்க. அந்த விதையை வந்து எடுத்துட்டு வந்து காய வச்சு நம்ம வீட்டு தோட்டத்துல கூட நம்ம வந்து போடலாம். இப்போ பாத்தீங்கன்னா அடுத்த கூட ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் 3 பக்கெட் அளவுக்கு நான் வந்து காய் பறிச்சிருந்தேன். இந்த விவசாயத்துல இந்த அளவுக்கு வேலை இருக்கு அப்படிங்கிறது எனக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ கூட கூட நான் வந்து வீடியோஸ் போடுறதுனால நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன் இதை பத்தி. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இதெல்லாம் பத்தி படிக்கும்போது. அவங்க வந்து ஒரு பதட்டமே இல்லாம ரொம்ப நிதானமா பறிச்சிட்டு இருந்தாங்க. காலையில 6 மணில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வரைக்கும் தான் பறிப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. 1 விட்டு ஒரு நாள் இந்த வேலையை அவங்க வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ப்ளவுஸ் புடவை கட்டிக்கிறனால ஃபுல்லாகவே கை ஃபுல்லாகவே எனக்கு வந்து ரெட்டிஷாக ஆயிடுச்சு. அந்த இலை பட்டு பட்டு உரசி உரசி நல்லா வந்து அரிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விவசாயத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காய்கறி சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த விதத்தில் விளைய வைக்கக்கூடிய காய்கறிகள் நம்ம சாப்பிட்டோம்னா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Bye, take care.